உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு கிச்சன் டிப்ஸ் பார்க்கலாம், யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். கிச்சன் சிம்னியோடைய க்ளீனிங் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் யூஸ்ஃபுல் டிப்ஸில். கிச்சன் சிம்னி இப்போ பெரும்பாலும் எல்லார் வீட்லேயும் இருக்குது. நம்ம வாங்குகிற புதுசில் வந்து நல்லா அழகாக இருக்கும். ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அது வந்து அந்த ஏரையே வந்து இழுத்து கொடுக்க முடியாத அளவுக்கு டஸ்ட்டு படிஞ்சு அந்த மோட்டரெல்லாம் வீணாயிடும். அது மாதிரி ஆகாமல் நம்ம வாங்கின புதுசில் எப்படி வச்சுருக்கோமோ அதே மாதிரி எப்பயுமே அழகாகவும் சுத்தமாகவும் அதை யூஸ்ஃபுல்லாக எப்படி வச்சுக்கலான்னு பார்க்கலாம். என்னுடைய கிச்சன் சிமினி வந்து வாங்கி கிட்டத்தட்ட ஒம்பது வருஷத்துக்கு மேலே ஆக போகுது. நான் எப்படி இப்பயுமே புதுசாக வச்சுருக்கேன்றதை தான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நம்ம கிச்சன் பொருட்களையும் கிச்சன் டாப்பையும் வந்து க்ளீனாக வச்சுக்கிட்டால் கரப்பாம்பூச்சி பல்லி தொல்லைகளுக்காக தனியாக எந்த ஒரு வித வேலையும் செய்ய வேண்டியதில்லை. நம்ம வீட்டுக்கு ஒரு பொருள் வந்து எப்படி ஆர்வமாக பயனுள்ளதாக வாங்குகிறோமோ அதே சமயத்தில் அதை இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம எப்பயுமே க்ளீனாக வச்சுட்டு பயன்படுத்திக்கணும். அதுதான் நல்லது. அதை எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வந்து சிங்க்லேயே தான் அதோடைய ட்ரேவை வந்து கலட்டி அந்த சிங்க்கு தண்ணி வெளியே போகாத அளவுக்கு அதை அடைச்சிட்டு இப்போ அதில் சுட தண்ணி ஊற்றி அதை ஊற வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு வினிகர் ஊற்றிக்கிறேன். வினிகர் வந்து நமக்கு க்ளீனிங் பர்பஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம மளிகை ஜாமான் வாங்கும்போது இந்த நார்மல் வினிகர் வந்து ரொம்ப குறைஞ்ச விலையில் கிடைக்கும். அது வாங்கி வச்சுக்கிட்டால் எல்லா க்ளீனிங்க்கும் நமக்கு பயனாக இருக்கும். வினிகர் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். அதே மாதிரி இதுக்கு வந்து சோடா பவுடர் வாங்கி வச்சுருக்கேன். இந்த சோடா பவுடரும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது கூட வந்து நம்ம க்ளீன் பண்ண ஈஸியாக இருக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்துகிற ஏதாவது ஒரு டிஷ் வாஷ் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நான் டிஷ் வாஷ் லிக்விடு கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். அது இல்லாதவங்க தூள் சோப்புமே நம்ம பயன்படுத்திக்கலாம். இது எல்லாமே போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊறுனா போதும். பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறுனா போதும். அதுக்கப்புறம் இதை வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிடலாம். ரொம்ப கஷ்டப்பட்டு வச்சு தேய்ச்சி கழுவுணுன்ற அவசியம்லாம் இல்லை. நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தாக்கா இது எப்படி சுலபமாக நம்ம வந்து இதை கழுகி நம்ம எப்பயுமே புதுசு போல் பயன்படுத்த முடியுன்றதை நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். அதனால தான் என்னுடைய இந்த கிச்சன் சிமினி இப்பயுமே இப்போ வாங்கின மாதிரி தான் புதுசாக இருக்கும். அதே மாதிரி நீங்களும் பயன்படுத்திக்கலாம். இது ஊறுறதுக்குள்ளே இந்த மேல் ஃப்ரேமையும் நம்ம க்ளீன் பண்ணிடலாம். நம்ம இதுக்காக தனியாக எதுவும் லிக்விட் எடுக்க தேவையில்லை. அந்த ஊற வச்சுருக்க தண்ணியிலே நார்மலாக ஒரு காட்டன் துணியை நினச்சி அதை வந்து தொடச்சாலே போதும். வேறு ஒரு ஸ்க்ரப்பரோ எதுவுமே கூடி பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லை. இந்த வீடியோ அப்படியே தான் நான் எடுத்திருக்கேன், எதுவுமே கட் பண்ணாமல். உங்களுக்கு நேராகவே பார்த்தாலே புரியும். அந்த துணியை வச்சுட்டு லைட்டாக வந்து நான் தொடச்சி கொடுத்தாலே போதும். அந்த வினிகர் லிக்யூடு நம்ம அந்த சோடா பவுடர் எல்லாம் போட்டிருக்கிற அந்த லிக்யூடுன்றதால ஈஸியாக க்ளீன் ஆகிடும். அதனால தான் வந்து பாதி க்ளீன் பண்ணி பாதி க்ளீன் பண்ணாமல் காட்டுற பாருங்கள். அதோடைய டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரியும் இதுலேயே. இது மாதிரி அந்த தண்ணி கொஞ்சம் சூடாக வெது வெதுப்பாக இருக்கிறதாலையும் நம்ம இந்த பொருட்கள் போட்டு பயன்படுத்துறதாலையும் ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ஒரு காஞ்ச துணி வச்சு தொடச்சா போதும். நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றி கழுவணுன்ற அவசியமே இல்லை. இப்போ உங்களுக்கு டிஃப்ரென்ஸு தெரியும் பாருங்கள். எவ்வளோ அழுக்காக அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு இருந்தாலுமே ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம் அந்த வினிகரோடைய லிக்விடு ஊற்றுறதால. இதை க்ளீன் பண்ணி முடித்ததும் இப்போ நம்ம அந்த ஃப்ரேம் அந்த ட்ரேவையும் நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இதையுமே நான் அந்த எந்த ஸ்க்ரப்பருமே யூஸ் பண்ணல பாருங்கள். வெறும் அந்த துணியை வச்சு தேய்ச்சாலே அது ஊறி இருக்கிறதுல ஈஸியாக க்ளீன் ஆகிடும். அந்த நடுவில் இருக்கிற ஹோல்லையுமே அதே மாதிரி நம்ம இல்லை ஒரு டூத் ப்ரஷ்ஷோ அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி துணியை வந்து கரெக்டாக அந்த ஹோலில் போகிற மாதிரி தேய்ச்சிட்டு இது பண்ணாலே க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை ஃபுல்லாக நல்ல தண்ணியில் கழுகி எடுத்துக்கலாம். அந்த சிங்கில் இருக்கிற தண்ணியை பார்த்தா தெரியும் உங்களுக்கு, ஊறினதுலேயே ஃபுல்லாக எல்லா அழுக்குமே வந்து ஃபுல்லாக பிளாக் கலராக மாறி போச்சு. அந்த தண்ணியே அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு எல்லாமே அதில் போயிடும். நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். வினிகர் சோடா உப்புலாம் பயன்படுத்துகிற இந்த தண்ணியை வந்து ஸ்கின் ஒத்துக்காதவங்க க்ளவுஸ் போட்டுக்கிட்டு செய்யலாம். சில பேருக்கு வந்து ஸ்கின் அலர்ஜி இருக்கும், அவங்க வந்து நம்ம க்ளவுஸ் பயன்படுத்திருக்கலாம். ஆனால் அந்த அளவுக்கு இதோடைய கெமிக்கல் எஃபெக்ட் இருக்காது. சில பேருக்கு சென்சிட்டிவ், ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும் ஸ்கின்னு, அவங்க வந்து க்ளவுஸ் போட்டு பயன்படுத்திக்கோங்க. இப்போ இது மாதிரி ஈஸியாக க்ளீன் பண்ணி கழுகி எடுத்துட்டு இந்த ட்ரேவை வந்து காய வச்சிடலாம். அதுக்குள்ளார இது பாருங்கள் எந்த அளவுக்கு பளபளன்னு ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு கொஞ்சம் கூடி கிடையாது. அந்த அளவுக்கு நமக்கு சூப்பராக க்ளீன் பண்ணிட முடியும். நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கழுகி வச்சிருந்தா அந்த ட்ரேவுமே தண்ணியெல்லாம் வடிஞ்சிடுச்சு. அதுவுமே ஒரு நல்ல காஞ்ச துணி வச்சு நம்ம தொடச்சிட்டு அந்த ட்ரேவை வந்து அதில் மாட்டிடலாம். அவ்வளோதான் நம்மளுடைய க்ளீனிங். ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளேயே, அதாவது அந்த ஊறுற டைமு தான் நமக்கு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இது ஒரு பெரிய வேலையாக நினச்சி நம்ம இதை செய்ய மாட்டோம், அப்படியே விட்டு ரொம்ப நாள் விட்டுருவோம். இந்த மாதிரி ஈஸியாக க்ளீன் பண்ண முடியும்னு தெரிஞ்சால் நீங்களும் அடிக்கடி அட்லீஸ்ட் மாதம் ஒரு தடவை, ரெண்டு மாதம் ஒரு தடவையோ க்ளீன் பண்ணி உங்களுடைய கிச்சன் சிமினியையும் புதுசாகவே எப்பயும் போல் க பளபளன்னு வச்சுக்கலாம். நம்மளுடைய பொருட்கள் வந்து க்ளீனாக இருந்தாலே நமக்கு வந்து ஒரு ஆரோக்கியமாகவும் ஒரு சுகாதாரமாகவும் இருக்கும். எப்பயுமே நம்ம பயன்படுத்துகிற எல்லா பொருட்களையுமே சுத்தமாகவும் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இது மாதிரி சுலபமாக வந்து நம்ம கிச்சன் பொருளை க்ளீன் பண்ணிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாம் க்ளீன் பண்ணி போட்டாச்சு. எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது. இவ்வளவு ஈஸியாக நம்ம வந்து பொருட்களை க்ளீன் பண்ணி எப்பயும் புதுசு போல் வச்சுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் ஹேமலதா அசோக்குமார்.